நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பேசலாம்னா, பணம். பணத்தை பற்றி பேசுவோம். பணத்தை பற்றி என்ன பேசுறது? உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இது ரொம்ப டீப்பாக கவனிச்சா தான் புரியும். அதனால் குழம்பிடாதீங்க, கொஞ்சம் டீப்பாக பாருங்கள். என்னென்னா, உழைப்பை சேமிக்க முடியுமா நம்மளால்? உழைக்கிறோம் இல்லையா, அந்த உழைப்பை சேமிக்க முடியுமா நம்மளால்? உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், உழைப்பை எப்படி சேமிக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது இல்லையா? இதுக்கு நான் கொஞ்சம் பின்னாலேருந்து வரேன். நம்ம இப்போ காட்டுவாசியாக வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த பூமியில் நம்ம வாழ்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்போம்? உழைத்தோம், முழுக்க முழுக்க உழைச்சோம், போய் உணவு சேகரித்தோம், சாப்பிட்டோம், மற்ற பிராணிகளிடமிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு உழைச்சோம். அந்த உணவை தேடுறதுக்கும் உழைச்சோம், மற்ற பிராணிகள்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் உழைச்சோம். இந்த குளிர், வெயில், பனி இதுலேருந்து நம்மளை தற்காத்துக்கவும் நம்ம உழைச்சோம். அப்படி நம்மளுடைய அந்த காட்டுவாசி காலகட்டத்திலேருந்து அப்படியே கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சு இந்த ஊர்கள்லாம் உருவானுச்சு இல்லையா? இந்த ஊர் மக்கள், இந்த சமுதாய கட்டமைப்புலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருப்போம்? நம்ம அப்பயும் வாழ்ந்தாகணும், அதே தேவை இருந்துச்சு. உணவு, இருப்பிடம், பாதுகாப்பு, இந்த விஷயங்கள்லாம் அப்பவும் இருந்துச்சு இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உணவுக்கு பண்டமாற்று முறை பண்ணணும். பண்டமாற்று முறை எப்படி பண்ணணும்? நான் உழைச்சி ஒரு ஒன்றை ரெடி பண்ணி வைப்பேன், இல்லை தேடி வைப்பேன். ஒன்றும் இல்லை, நான் இப்போ வந்து வேட்டையாடுறேன். வேட்டையாடி ஒரு மானோ இல்லை வேறு ஏதோ ஒரு விலங்கோ நான் வேட்டையாடி கொண்டு வரேன். ஆனால் எனக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசை. நான் வேட்டையாடினது மிருகம், அதனுடைய மாமிசம் என்கிட்ட இருக்குது. இப்போ நான் மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நான் என்ன பண்ணுவேன்? என்னை போலவே உழைச்சாங்க இல்லையா, கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு ஆசை இருக்கும் மாமிசம் சாப்பிடணும்னு. இப்போ ரெண்டு பேரும் பண்டமாட்டிருப்போம். நான் என்னுடைய மாமிசத்துலேருந்து நான் கொஞ்சம் உனக்கு தரேன், நீ உன்னுடைய மீனிலேருந்து எனக்கு கொஞ்சம் கொடு. இந்த அப்போகலிப்டோன்ற ஒரு படம் வந்துச்சு, அநேகமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் அந்த பண்டமாற்று முறையை அதில் காட்டியிருப்பாங்க. அப்படித்தான் நிகழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆனிச்சு, மக்கள் பெருக ஆரம்பிச்சிட்டாங்க, உற்பத்திகள் நிறையா கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. வேட்டையாடி மட்டுமே சாப்பிட்டவங்களுக்கு மாமிசம் மட்டுமே உணவாக இருந்துச்சு. மாமிசமும் பழங்களும் இது மட்டுமே உணவாக இருந்துச்சு. அதுக்கடுத்து தானியங்கள் உருவானிச்சு இல்லையா? அப்போ நிறைய வெரைட்டிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நிலக்கடலை, பச்சை பயிறு, எள்ளு, கொள்ளு, இந்த மாதிரி இன்னும் நிறையா வந்துடுச்சு. நிறையா வந்த பிறகு அந்த உணவுகள் எல்லாரும் புழக்கத்துக்கு வந்துருச்சு. அப்பவும் பண்டமாற்று முறையில் தான் இருந்துச்சு. என்னன்னா, இங்கேருந்து கொண்டு போய் கோழியை கொடுத்துட்டு ஒரு மரக்கா நெல் வாங்கிட்டு வர்றது, அரிசி வாங்கிட்டு வர்றது, இல்லை ஆடை கொடுத்துட்டு ஒரு மூட்டை அரிசி வாங்கிட்டு வர்றது, இப்படி இந்த மாதிரியான பண்டமாற்று முறை அப்போ இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்னுடைய வீட்டுக்கு தேவை வந்து உப்பு, மல்லிகை பொருள் எல்லாம் தேவைப்படுது, உணவுக்கு தேவையான எல்லாம் தேவைப்படுது. இப்போ நான் மூட்டையாக தூக்கிட்டு போயிட்டு அப்படி யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே நான் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க முடியுமா? ரொம்ப சிரமம் இல்லையா? இந்த சிரமத்தை குறைப்பதற்காக நம்ம என்னத்தை கொண்டு போய் கொடுக்குறோம்? நம்ம உழைத்த உழைப்பு, அந்த உழைப்பால் வந்தது தான் நிலக்கடலையாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த உழைப்பு உருமாறுது. எப்படி உருமாறுது? நான் விவசாயம் பண்ணும் பொழுது என்னுடைய உழைப்பு, அந்த உழைப்பு அப்படியே உருமாறி எனக்கு அரிசியாவோ கடலையாவோ எல்லாவோ தானியங்கள் ஏதாவோ ஒன்றாக மாறி வருது. இப்போ அந்த மாறி வர்றது தான் நான் கொண்டு போய் யாருக்கு என்ன தேவைப்படுதோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு எனக்கு என்ன தேவையோ அதை நான் திரும்ப வாங்கிட்டு வர்றேன். இதுதான் நடைமுறையில் இருந்தது. இப்போ இதை எளிமைப்படுத்தணும். என்னன்னா, அதை சேமித்து வைக்க முடியல. வாங்கிட்டு வர பொருளை இப்போ வாங்கிட்டு வந்தால் அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுடணும், அடுத்த நாள் மறுபடியும் அதே வேலை தொடருது. இப்போ சேமிக்க முடியல. நம்ம வருடம் முழுக்க வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தால் வீணாக போயிடும் இல்லையா? வருடம் முழுக்க வாங்குறதுக்கான அந்த உழைப்பும் நமக்கு வந்து அங்கே கேள்விக்குறியான ஒரு விஷயமா போகும். அப்போத்தான் இந்த உழைப்புக்கு ஒரு வடிவம் வந்துச்சு. அதுதான் அந்த நாணயங்கள். அது இப்போ மாதிரி பணம்ன்ற இடத்துல வந்திருக்கு. இப்போ நான் வந்து அந்த நிலக்கடலை பண்ணி அந்த உழைப்பை இப்படி ஒரு வடிவத்தில் என் கைக்கு வந்துருக்கு. இந்த வடிவத்தில் எனக்கு இந்த உழைப்பு கைக்கு வந்துருச்சு. இப்போ என்ன ஆகுது, நான் எனக்கு வேற ஒருத்தவங்களுடைய உழைப்பு தேவைப்படும் இல்லையா? இப்போ நான் போய் எனக்கு முடிவெற்றவருடைய உழைப்பு எனக்கு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறேன், நான் போய் கடலையை கொண்டு போய் கொடுத்தா அவருக்கு அப்போ கடலை தேவைப்படாது, எள்ளு கொடுத்தா அவருக்கு எள்ளு தேவைப்படாது. இப்போ காமனாக ஒன்று இந்த மாதிரி உருவாக்கின பிறகு இந்த உழைப்பு என்னுடைய உழைப்புடைய சேமிப்பு தானே இது. இப்படி தான் நம்ம உழைப்பை சேமிக்கிறோம். இந்த சேமிப்பை அவர்கிட்ட கொண்டு போய், இது நான் ஏற்கனவே உழைச்ச உழைப்பு, இப்போ இவர் இதை வாங்கி என்ன பண்ணலாம், இவருக்கு தேவையான உழைப்பை இவர் வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? அப்படி இப்போ நான் இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு கல்லை பயிர் பண்ணேன், அதை கொண்டுட்டு போய் கல்லை யாருக்கு தேவையோ அவர்கிட்ட அந்த உழைப்பை கொடுத்துட்டு அவரு எங்கேயாவது உழைப்பு சேமித்து வச்சிருந்த சேமிப்பு தான் இது, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் அவருடைய உழைப்புடைய ஒரு சேமிப்பு இது. இப்போ இதை நான் என்னுடைய உழைப்பாக மாற்றிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த சலூன்கார்ட்ட போயிட்டு நான் முடி வெட்டுறதுக்கு இந்த உழைப்பை கொடுப்பேன். இந்த உழைப்பை கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், அவர் அதை வாங்கிட்டு எனக்கு வேலை செஞ்சிருவார். ஆனால் அவருக்கு வந்து நிலக்கடலை தேவைப்படும். நிலக்கடலை அவர் நிலத்துல போய் பயிர் பண்ணி சாப்பிட முடியாது அவரால். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? என்னகிட்ட கல்லை வாங்கினார் இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த காசை, அதாவது என்னுடைய உழைப்பு இது, இப்போ இது அவருடைய உழைப்பாக மாறிடுச்சு. இந்த உழைப்பை அவர் அங்கே கொடுத்து அவருக்கு தேவையான கல்லையை அவர் வாங்கிட்டு வருவார். இந்த மாதிரி நம்ம சேர்த்து வைக்கிற பணம் எல்லாம் நம்ம ஏதோ சாதாரண பணம்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அது உழைப்பு. நம்ம உழைப்புக்கு மறு உருவம் கொடுத்து வச்சிருக்கோம். இதே போல எல்லாருமே அவங்கவுங்க உழைப்புக்கு மறு உருவம் கொடுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ இங்கே என்ன சிக்கல் அப்படின்னாக்க, எனக்கு வந்து வாழ்நாளில் மாதத்துக்கு ஒரு முறை முடி வெட்டணும். அப்போ 100 வருஷம் வாழ்கிறோன்னு வச்சிங்களேன், வருஷத்துக்கு 12 மாதம், 10 வருஷத்துக்கு 120 மாதம், 100 வருஷத்துக்கு 1200 மாதம். இப்போ 1200 முடிவெட்டும் நபர்களை நான் சேமித்து வச்சுக்கிறேன்னு வச்சுங்க, வச்சுக்கலான்னு வச்சுங்க. 1200 முடிவெட்டும் நபர்களை நான் சேமித்து வச்சுக்கலாம். ஏன்னா மாதம் மாதம் எனக்கு வெட்டணும், அதனால் நான் சேமித்து வச்சுக்கலாம். 5 லட்சம் முடிவெட்டுற அந்த நபர்களை நான் வச்சுக்கிட்டேன்னா அது என்னுடைய முட்டாள்தனம் தானே. நான் 100 வருஷம் வாழ போகிறது இல்லை, 100 வருஷம்னு கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட எனக்கு தேவையே 1200 முடிவெட்டுறவங்க தான். ஆனால் இங்கே என்ன ஆகுது, 5 லட்சம் பேரை நான் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? வேஸ்ட்டு. அந்த அந்த உழைப்பு இருக்கு இல்லையா, அது அப்படியே வேஸ்ட்டு. ஏன்னா அந்த 100 வருஷத்தோட என்னுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருது. ஸோ அப்போ 1200 அந்த உழைப்புக்கு மீறி இருக்கிறது எல்லாமே எனக்கு வேஸ்ட். இதே போல தான் மற்ற எல்லாத்தையும் வச்சிங்களேன். உணவு சாப்பிட்றதுக்கு 100 வருஷம் உணவு சாப்பிட என்ன ஆகும்? அந்த பயிர் பண்ணி அதை விளைவிக்கக்கூடிய அந்த உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்புகளை நம்ம வந்து ஒரு 50 லட்சம் உழைப்புகளை வச்சுக்கிட்டோம்னா 50 லட்சம் உழைப்பை நம்ம சாகுற அளவு செஞ்சு தீர்க்க முடியாது. அதை நம்ம வச்சுக்க மாட்டோம். என்னன்னா இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னாக்கா, நீங்கள் வந்து முடி வெட்டுறதுக்கு நான் உங்களுக்கு காசு தரேங்க. நீங்கள் ஆயுசு முழுக்க நீங்கள் முடி வெட்டிக்க, உங்களுக்கு நான் காசு தரேன். அந்த காசு எப்படி தெரியுமா கொடுப்பேன்? நான் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக காசு கொடுத்துருவேன். முடி வெட்டுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் அதுலேருந்து காசு எடுக்கணும். அதாவது சாப்பாடு இல்லாமல் அடுத்த செகண்ட் உயிர் போயிடும்னா கூட அதுலேருந்து காசு எடுக்கவே கூடாது. நீங்கள் முடி வெட்டுறதுக்கு மட்டும்தான் அந்த பாக்ஸ்லேருந்து எடுக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த 1200 மாதம் நீங்கள் முடி வெட்ட வேண்டியிருக்கு. ஒரு மாதத்துக்கு 100 ரூபாயோ 200 ரூபாயோன்னு வச்சுங்களேன், எவ்வளோ ஆகும்? அந்த பணம் அந்த பெட்டியில் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குன்னா ஒரு 50 லட்சம் கோடி இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் அதுலேருந்து முடி வெட்டுறதுக்கு மட்டும்தான் காசு பயன்படுத்த முடியும், வேறு எதுக்குமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, முடியாது. அப்படி இருக்கும்போது 50 லட்சம் கோடி எந்தா வச்சுக்க, இதுலேருந்து நீ மாதம் மாதம் முடி வெட்டுறதுக்கு மட்டும் காசு எடுத்துக்கணும்னு சொன்னாக்க அந்த பணத்தை நம்ம வச்சுப்போமா? என்ன யூஸு? இல்லை. ஐயய்யோ, இதை ஏன்டா வீட்டில் கொண்டு வந்து லோடாக வைக்கிற? இல்லை இல்லை, எனக்கு இந்த நான் வாழ்கிற வரை எவ்வளோ தேவையோ அவ்வளோ இருந்தால் போதும்னு நம்ம வச்சுப்போமா?
அடுத்து இந்த உணவு தானியம் சாப்பிட்றது, உடை, இது எல்லாத்துக்குமே வச்சிங்களேன், மாதம் நமக்கு வந்து 10 லட்சம் இருக்குது தேவை, நம்ம சாகும் முறை 10 லட்சம் தேவை இதெல்லாம் அப்படின்னும் போது சில பேருக்கு அது 100 லட்சமாக கூட இருக்கலாம், கோடியாக இருக்கலாம், 10 கோடியாக கூட இருக்கலாம். 50 லட்சம் கோடியை கொண்டு வந்து வச்சு நீ இது மட்டும்தான் செய்யணும் அப்படின்னா அதை நம்ம ஏற்றுப்போமா? அதுலேருந்து இது மட்டும்தான் செய்யணும், அந்த பணம் ஒன்றை தான் இருக்கும், ஆனால் வேற எதுவும் நீ யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம ஏற்றுப்போமா? ஏற்றுக்க மாட்டோம் இல்லையா? ஏன்னா அது வெட்டி சுமை. இங்கே இருக்கிறது நமக்கு தேவைக்கு மீறி இருந்துச்சுன்னா அது வெட்டி சுமை. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னாக்கா, இந்த நாட்டில் உள்ள மக்கள் பணம்ன்ற பேரில் மற்றவங்களுடைய உழைப்பை வச்சுருக்காங்க. அந்த பணத்தை வச்சு நீ என்ன வாங்க முடியும்? இன்னொருத்தவங்களுடைய உழைப்பை தான் வாங்க முடியும். இன்னொரு உலகத்தை நீ வாங்க முடியாது. ஏன்னா இன்னொருத்தவங்களுடைய உழைப்பை தான் வாங்க முடியும். அந்த உழைப்பு உன்னுடைய வாழ்நாளுக்கு தேவையான உழைப்பை வாங்கக்கூடிய காசுக்கு மீறி நீ ஒரு காசை வச்சிருந்தீங்கன்னா நீ வாழ்நாள் முழுக்க நிம்மதி இழப்ப, சந்தோஷத்தை இழப்ப, பயம் இருந்துகிட்டே இருக்கும். நிலமா மாற்றி வைப்ப. நிலத்தை எவனாவது ஆட்டையை போட்டுருவானா, பட்டாவை மாற்றிடுவானா, பேரை மாற்றிடுவானா, அந்த ஒரு பயம் இருக்கும். வீட்டில் சேர்த்து வைப்போம். வெளியில் போயிட்டோம்னா வீட்டை கதவை உடச்சி ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, பூட்டை திறந்து ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, இது இருக்கும். பேங்க்கில் போட்டால் கூட இப்போ பயமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கே 2-3 வாட்டி பேங்க்லேருந்து பணம் போயிடுச்சு. அப்போ என்ன ஆகுது, நம்மளுடைய நிம்மதியை நம்ம வந்து இழக்கிறதுக்கான ஒரு உந்துதல் வந்து அந்த பணமும் இந்த பொருளாதாரமும் ஏற்படுத்துது. அதுக்காக நீங்கள் வந்து பிச்சைக்கார வாழ்க்கை வாழுங்கன்னு சொல்ல வரல. உங்கள் தேவைக்கு மீறி நீங்கள் சேர்த்து வைக்கும் சொத்து உங்களுக்கு பயன் இல்லாமலே போகும். இதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். எங்கே பார்த்துருக்கோம்னா, நம்ம அம்மா ஜெயலலிதா முன்னாள் சிஎம் அவங்கள பார்த்துருக்கோம். பல்லாயிரம் கோடி சொத்து, எவ்வளோ கணக்குனே தெரியாத அளவு இருந்திருக்கு. அவங்க எவ்வளோ அதுலேருந்து செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த பணம் இப்போ என்ன ஆச்சு, என்ன ஆக போகுது? இப்போ அதை யார் யாரோ எடுத்திருப்பாங்க, இல்லை அதை தன் வசமாக ஆக்கியிருப்பாங்க. அவங்க மட்டும் என்ன பண்ண போகிறாங்க? சாவறது கூட அதெல்லாம் செலவு பண்ணிட்டு சேர்த்துருவாங்களா? கிடையாது. அவங்க அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட அதெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. அப்படியே இருக்கும் அந்த பேர். நான் இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், இவ்வளோ பணம் இருக்குது, சொத்து இருக்குன்னு பேர், அவ்வளோதான். அதுவே வாழ்நாள் முழுக்க பயத்தோடையே வேற இருக்கணும். ஒரு அன்னாடங்காட்சிக்கிட்ட இருக்கும் நிம்மதி ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன்ட்ட இருக்கவே இருக்காது. அன்னாடங்காட்சியோட தேவை அன்னன்னைக்கு தீர்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மிகப்பெரிய கோடீஸ்வரரோட தேவை அன்னன்னைக்கு தீரவே தீராது. என்னன்னா இப்படி இது மட்டும் இல்லை, இந்த நாட்டில் பல பல பேரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். கோடி கோடியாக வச்சுக்கிட்டு அந்த கோடியோட அந்த இது என்ன உண்மையான இது என்னன்னா, இது பல பேருடைய உழைப்பு. சரி, இந்த உழைப்பை நீ வந்து வாங்கணும்னா நீ உழைச்சிருக்கணும் இல்லையா? ஒரு உழைப்பை இப்போ நான் எள்ளு பயிர் பண்ணி வச்சிருக்கான், உழைச்சி வச்சிருக்கான், அவன் உழைப்பை எல்லாம் மாற்றி வச்சிருக்கான். அந்த எள்ளு நான் வாங்கணும்னா நான் உழைச்ச கல்லையை கொடுத்துட்டு வாங்குறேன், நான் உழைச்ச உருவாக்கின அரிசியை கொடுத்துட்டு வாங்குறேன், இல்லை நான் உழைச்சி உருவாக்கின பழங்களை கொடுத்துட்டு வாங்குறேன் இல்லையா?
அதுக்கு தான் நம்ம மாத்து உருவமாக இந்த பணத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆனால் பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி வச்சுருக்கீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? மற்றவர்களோட உழைப்புடைய உருவம் தான் அது. அப்போ மற்றவர்களுடைய உழைப்பை நீங்கள் திருடி இருக்கீங்க. எப்படி திருடி இருக்கீங்க? சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் அரிசி உருவாக்கிட்டேன். எதிராளி என்ன பண்ணுறான்? கல்லை உருவாக்கிட்டான். நான் அரிசி ஒரு மூட்டை உருவாக்கியிருக்கேன், அவன் கல்லை 100 மூட்டை உருவாக்கியிருக்கான். இப்போ அவனுடைய தேவை என்னவா இருக்குது? சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா செத்துருவோம். கல்லையே தின்னுட்டு இருக்க முடியாது இல்லையா? அரிசி சாதம் சாப்பிடணும். இப்போ அவன் என்கிட்ட வந்து கேட்குறான், எனக்கு எனக்கு அரிசி கொடுங்கன்னு கேட்குறான். அப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய ஒரு மூட்டை அரிசிக்கு நீ 100 மூட்டை கல்லை கொடுத்தீங்கன்னா கொடுப்பேன் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ அவன் அந்த கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுறான். என்ன, அவன் சாப்பிட்டே ஆகணும். அதனால் இப்போ என்ன ஆகுது, இந்த அவனுடைய 100 மூட்டை கல்லையை என்கிட்ட கொடுத்துட்டு அவன் ஒரு மூட்டை அரிசியை வாங்கிக்கிறான். நீங்கள் கல்லைன்னா கல்லையிலேயே நிற்காதீங்க, எள்ளா இருக்கலாம், பச்சை பயிராக இருக்கலாம், வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்படி அவன் என்ன பண்ணுறான், அந்த இன்னொருத்தருடைய உழைப்பை இந்த வகையில் சுரண்டுறான். சுரண்டி என்ன பண்ணுறான், இப்போ கல்லை எவனுக்கு தேவைப்படுதோ அவங்கிட்ட இவன் அதிகமான டிமாண்ட் வச்சு இது பண்ணுறான், விற்கிறான். விற்கும் பொழுது இது இது ஒரு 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 தார்மீகமான ஒரு விஷயமா கிடையாது இது, இல்லையா? ஒரு நீதி நியாயம் அந்த ஒரு விஷயம் இது கிடையாது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்மையை சொல்லிட்டா அங்கே தலை வெட்டப்படும் அப்படிங்கும்போது இப்போல்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம். ஆனால் அன்னைக்கெல்லாம் உண்மையை சொல்லுவாங்க, பொய் சொல்ல வராது, தெரியாது அப்படின்னா. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, என்ன வேணாலும் செய்யறதுக்கு மக்கள் தயாரான மனோநிலையில தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த 100 மூட்டை கல்லையை என்ன பண்ணுறேன், நான் 100 மூட்டை அரிசிக்கு ஈக்குவலாக நான் விற்றது ஒரு மூட்டை அரிசி, இந்த 100 மூட்டை கல்லையவும் 100 மூட்டை அரிசிக்கு ஈக்குவலாக நான் வந்து அதை மாத்துறேன். இப்படித்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் உருவானாங்க. ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னாக்க, ஒரு ஆள் 1000 ஆட்களுடைய உழைப்பை பயன்படுத்தி இந்த ஆள் மிகப்பெரிய உழைப்பு வங்கி வச்சிருக்கிற, அதான் அதை பணமாக மாற்றின பணக்காரனா இருக்கிற ஆளா மாறிடுறான். அப்போ இந்த பணக்காரர்கள்லாம், இந்த பணம் சேர்த்து வச்சிருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய உழைப்பு அந்த பணத்தில் இருக்கா, அவ்வளோ பணத்துக்கான உழைப்பு அவங்கள்ட்ட இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. 50 லட்சம் கோடிக்கு ஒருத்தன் உழைக்கணும்னா எப்படி உழைக்க முடியும்? வாழ்நாளில் உழைக்கவே முடியாத. 50 லட்சம் கோடிக்கு உழைக்கவே முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா செயலுமே இன்னொருத்தவங்களுக்கு நம்ம உழைக்கிறது தான். எல்லாருமே யாராக இருக்கட்டும் இன்னொருத்தவங்களுக்கு நம்ம உழைக்கிறது தான். அப்படி ஒரு சர்க்கிள் தான் இந்த உலகம். அப்படி இருக்கும்போது இந்த பல லட்சம் கோடி வச்சிருக்கிறவங்க வந்து எப்படி அதுக்கான உழைப்பு உழைச்சாங்களா?
இல்லை இல்லையா? அவங்களுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு கூலி வேலை செய்கிற ஒரு நபரை பார்த்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக வேர்வை சிந்தி ரத்தம் கொட்டும், சில பேர் இறந்து போயிருப்பாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம். சாதாரண ஒரு பேங்க் மேனேஜர் இல்லை ஏதாவது ஒரு அதிகாரிகள் அவங்கள பார்த்தாக்க, ஒரு டீச்சர் இவங்களெல்லாம் பார்த்தாக்க சாதாரண கையெழுத்து போட்டிருப்பாங்க, இல்லை எழுதியிருப்பாங்க. சில பேர் ஒரு 2 பக்கம் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் 2 பக்கம் எழுதியிருப்பாங்க. அந்த வேலை தான் அவங்க செஞ்சுருப்பாங்க இல்லையா? இப்போ இவங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம், மாதம் 30,000. ஆனால் இவங்களுக்கெல்லாம் 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம். அப்போ அவங்களுக்கு ஒரு நாளைய கணக்கு என்ன ஆகுது? 3000லேருந்து 4000 இந்த ரேஞ்ச் ஆகுது இல்லையா? 3000 12,000, ஒரு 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 நாளைக்கு வந்து 12,000 ரூபான்ற அளவு அவங்களுக்கு சம்பளம். அப்படியே 4 மடங்கு 10 மடங்கு அதிகமான சம்பளம் தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்னென்னா, அந்த உழைப்பு இவ்வளோ கடினமாக உழைத்த உழைப்பாளிக்கு 1000 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அந்த கடின உழைப்பே இல்லாமல் உழைக்கிறவங்களுக்கு அப்படியே 10 மடங்கு அதிகமான இது இருக்குது. அப்போ என்ன ஆகுது? இந்த உழைப்புகள் சில பேர்கிட்ட போய் ஸ்டோரேஜ் பண வடிவில் போய் சேர ஆரம்பிக்குது. நிறையா பேர் அந்த உழைப்புகளை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த உழைப்பை மற்றவர்களுக்கு பயன்படும்படி பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் பல பேர் சுயநலமாக தனக்காக மட்டுமே வச்சுக்கிட்டு அதை அவங்களும் அனுபவிக்காமல் கடைசியில் இறந்து போய் அதை யாரோ ஒருத்தவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த புரிதல் எல்லாருக்கும் வந்துச்சுனாக்க கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், தோணுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு என்ன மனநிலைன்னு எனக்கு தெரியல. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.